துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கைகள். இந்த அமாவாசை என்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரக சேர்க்கைகளாக வரும். தைப்பூசம் அன்னைக்கு பார்வையோட ராசிக்கு நான் பேச போகிறது, சார் நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, ஒரு இடமாற்றம் பண்ணலாமா, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கா இல்லையா, குருபலன் இருக்குங்கிறீங்க சார், திருமணம் இல்லைனாலும் பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கோன்னு சொல்லிக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இங்கே சார் கவர்மெண்ட்டில் ஒரு ச சலுகை கிடைக்குமா, இந்த மாதிரி VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வரும் இருக்குமா? ஒரு சில
நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கைகள். இந்த அமாவாசை என்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரக சேர்க்கைகளாக வரும். தைப்பூசம் அன்னைக்கு பார்வையோடு வரும். இந்த கிரக சேர்க்கைகள் உலகளவில் பெரிய நிகழ்வு நடக்குமா? நிச்சயமாக நிகழ்த்தும். கொரோனா காலகட்டத்தில் நடந்தது தீய கிரக சேர்க்கைகள், இப்பொழுது ஒரு நல்ல கிரக சேர்க்கைகள். அது இப்பொழுது தேவைங்க. உலகம் இருக்கிற நடப்பில் ஒரு மாற்றம் தேவைப்படுது, அது இந்த கிரக சேர்க்கையாக இருக்கும். ஏன் அப்படின்னா போர் இருக்கா இல்லையா, நகை விலை எண்ணில் அடங்காவே போயிட்டுருக்கு, மக்கள் நகையை கண்ணில் பார்க்கும் அளவிற்கு இருக்குது. இப்போ வாங்கும் அன்றாட பயன்படுத்தும் அளவுக்கு வருமா? இது மாதிரி உலகை, அது பேர் முண்டே அஸ்ட்ராலஜி, உலகில் ஜோதிடம் போம். இப்போ நமக்கு குறிப்பாக இந்த துலாம் ராசிக்கு என்ன அற்புதம் பண்ணு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசிக்கு. இந்த ராசிக்கு நாலாம் இடத்தில் சுப கிரகங்கள் இத்தனை கிரகம், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இத்தனை கிரக சேர்க்கைகள் நடக்குது. இந்த கிரக சேர்க்கைகள் மாறுதலை கொண்டு வந்துருமா? நிச்சயமாக கொண்டு வந்துடும். ஏன்னா நிற்கின்ற இந்த நாலாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி, ஏழு ரெண்டுக்குரியவன் கிரக அமைப்பு, எட்டுக்குரியவன் ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியும், ஒன்பது பன்னெண்டுக்குரியவர். இதில் ஏன் இந்த பன்னெண்டெல்லாம் வெளிநாடு, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது, சார் நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, ஒரு இடமாற்றம் பண்ணலாமா, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குமா, என்னைக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டு நாள் சம்மந்தப்பட்டால் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போகலாம், போய் திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடு அப்படிங்கிற அம்சத்தில் ஒரு அம்சம் வருது, போயிட்டு வரலாம். நிறைய பேர் வெளிநாடு வாய்ப்புகள். சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்க உள்ளூர் வரலாமா? நிச்சயமாக. அப்போ ரெண்டுமே வெளிநாட்டுக்கு உள்ளூர், உள்ளூருக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்டு அற்புதம் நடக்கும் காலகட்டங்கள் நடக்குது. அப்போ நிறைய பேர் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சரி செய்ய வேண்டியது. தந்தை, தந்தை வழி உறவு, அப்பாவோட லேண்டு, அப்பா வழி சொந்தம் வந்த சொத்துக்கள் என்ன சார் பண்ணலாம், அதற்கு ஒரு தீர்வு ஏற்படும் காலகட்டங்கள். அப்போ இந்த நேரத்தில் ஒரு நல்வாய்ப்பாக முத்தான காலகட்டமாக சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்டது மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்டது. இவன் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்டில் இருப்பாங்க. சார் தம் ஊரை பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் இருக்கேன், அவங்களுக்கும் இது பொருந்தும். அடுத்து திருமணம் இருக்கா இல்லையா? குருபலன் இருக்குங்கிறீங்க சார், திருமணம் இல்லைனாலும் பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கோன்னு சொல்லிக்கிற ஒரு சிலர். அதில் உங்களுக்கு குருபலன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம், ஏழுக்குரியவர் ரெண்டுக்குரியவர் நல்லா பதினொன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். நாலாம் இடத்துல திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமணம் சம்பந்தப்பட்டது முடிவுக்கு வரும் காலகட்டங்கள். இதில் மனதுக்கு பிடித்த வரன், சொத்து சுகங்கள், அந்த கேரக்டர் கேரக்டர் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் இருக்கிற மாதிரி நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி மட்டும் பார்ப்பாங்க. நான் குணநலங்களை பாருங்க, அவன் குணம்தான் கடைசி வரைக்கும் தேவைப்படும். ப்ராப்பர்ட்டி ஏற்றத்தாழ்வுகள் எல்லார் குடும்பத்திலையும் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். ஆனால் குணநலங்கள் ஒத்துப்போகிற அந்த வைப்ரேஷன், நமக்கு பிடித்த அந்த ஃபீல், அதெல்லாம் முக்கியமாக இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய பேர் செவ்வாய் சம்மந்தப்பட்டதோ ராகுகேது சம்மந்தப்பட்டதோ பரிகாரம் செய்தால் பலிக்கின்ற காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் சொந்தத்தில் வரன் அமைய வாய்ப்புண்டு. இல்லை உள்ளூர் சொந்த நெருங்கிய சொந்த பந்தமாக இருக்குது. இதில் ஒரு சிலர் கேட்டாங்க, சார் நான் வெளிநாட்டுக்கு வரன், வெளியூரில் வருது, எங்கள் வரனே பார்த்தீங்கன்னா வர ஜாதகம்லாம் வெளிநாட்டாக வருதுன்னுவாங்க. பொதுவாக ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வகை வரன் வரணம் நிமிஷம் இருந்தால் அதாங்க வரும். நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் தாண்டி கட்ட பொருத்தங்கள், சூட்சமங்கள், தோஷமுள்ள ஜாதகத்துக்கு திருமண நாளே தீர்வு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. ரைட். சொத்து சுகத்தை பற்றி இன்னொரு பாயிண்ட் இருக்கு சொல்லிவிட்டு அடுத்தது நான் வேலை, பிஸ்னஸ், ஹெல்த், கடன் அதெல்லாம் போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கே முக்கியமான விஷயம் சார், நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணும், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஏன் சார் கவர்மெண்ட்டில் ஒரு ச சலுகை கிடைக்குமா, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் அவங்கவுங்க பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு சொத்து சுகம் வாங்க நேரம். சொத்து சம்மந்தப்பட்டதில் டாக்குமெண்ட்டை சீர்திருத்தது, பட்டா, இது மாதிரி ஏதோ ஒரு மாறுதல் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் வளர்ச்சி பெறுகிற காலகட்டமாக வந்திருக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடன் வாங்காம செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை வரும். கையிருப்பு பணம் அதிகரிக்கும் காலகட்டங்கள், குடும்பத்தில் முக்கிய முடிவுகள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, பழைய கொடுக்கப்பட்ட பணங்கள் எல்லாம் வருகிற காலகட்டம் இது அப்படி வருது. இந்த நேரத்தில் ஒரு லோக்கலில் ஒரு பதவி, சபைகள், சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் காலகட்டங்கள். சார் எங்களுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்குறாங்க, எடுத்தால் மெயின்டைன் பண்ணிடுவேனா, எங்கள் கோயிலில் நிர்வாகம் பண்ண சொல்கிறாங்க பண்ணிடுவேனா, எங்கள் சங்கங்கள் சபைகளில் முன்னாடி நிற்க சொல்கிறாங்க பண்ணிடுவேன், இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடிய காலகட்டமாக தான் வந்திருக்கிறது. சிறப்பு. சரி, வேலையை பற்றி பார்ப்போம். சார் வேலை பிஸ்னஸ் பண்ண வேலைக்கு போயிட்டுருக்கேன், வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா, ஏதாவது கிடைக்குமா, இல்லை வேலை எனக்கு எப்படி இருக்கும்? வேலை சம்மந்தப்பட்டது ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் காலகட்டத்தில் வேலையில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்ல விஷயமா என்ன அப்படின்னா, புது டெக்னிக்கல், புது புது விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன். ஏன்னா உழைத்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, கொஞ்சம் டல்லாகவே இருக்குது, நான் சொல்கிற ஸ்பீடுக்கு வரலங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்ருக்கு. இந்த நான்கு கிரக சேர்க்கைகள் வந்து சேர்ந்த உடனே எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு உங்களோட உண்மையான பொட்டன்ஷியல் வெளியே புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கும் கருத்து இணைவுகள் ஒன்றா இருக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக ஆரம்பிப்பாங்க. இதற்கு உங்கள் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கணும். குறிப்பாக எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், குறிப்பாக வீட்டில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஃப்ளேவர் எண்ணெய்கள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு ஆமணக்கு எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ண சொல்லுவேன், ஒரு சிலர் நல்லெண்ணெய் மட்டும். அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து குறிப்பிட்ட பிராண்டு எண்ணெய் மட்டும் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டொனேஷன், ஆர்ஃபனேஜுக்கு ஒரு டொனேஷன் கொடுத்துருங்க. இது பண்ணோடனே வேலையில் உங்களுக்கு ப்ரெஷர் குறையும். இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரி, ரைட். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய நடைமுறைக்கு அவ்வளோ எளிமையாக எழுதியிருக்கேன். புரியுற மாதிரி சொன்னால் பலகால் ராசி என்ன சார் பண்ணும்? இப்போ நம்ம ஜேசிபி, ட்ரெயின் இதெல்லாம் மீன் பண்ணோம்னா பலகால் ராசியாக வரும். லாரி இதெல்லாம் பலகால் ராசி. நிறைய பேர் சார் சார் கார் வாங்குறேன்னு சொல்கிறோம், லக்ஸுரி காரா நார்மல் காரா? வீடு கட்டுறோம் சார், நார்மல் வீடா பங்களா வீடா? அப்போ எங்கே பிரம்மாண்டத்தை சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் பிரம்மாண்டம் லக்ஸுரியஸ்ன்னு எடுக்கணும். செவ்வாய் மட்டும் வந்தால் ஆர்டினரி எடுக்கணும். சுக்கிரன் நின்று அதை குரு பார்த்து விட்டால் பெரும் இதாக மாறும். குருனா பெருசுன்னு அர்த்தம். இது மாதிரிலாம் சூட்சமங்கள் இருக்குங்க. ரைட், இது மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது சொல்வேன். பார்ப்போம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க பார்த்து வாங்கிக்கோங்க. வேறு கமெண்ட் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வேலையை பற்றி பார்த்துட்டோம் சார். குழந்தை சம்மந்தப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்குது. மாணவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா படிப்பு சம்மந்தமாக குழந்தைகள் நல்லபடியாக இருப்பாங்க. மாணவர்கள் கேம்பஸ் இன்டர்வியூ கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ தான் ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம். இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதை விட காம்படேட்டிவ் எக்ஸாம் எது பண்ணாலும் கிளியர் ஆகிற அம்சம் வந்திருக்கு. நிறைய பேர் ஆடிட்டராக போகணும், பேங்கிங் செக்டரில் போகணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? இதுதான் சரியான நேரம். இதை விட்டுற வேண்டாம். சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேசுவோம் சார். பூர்வீகம் பற்றி சொத்தை பற்றி சொன்னேன், அதில் ஒரு மாறுதல் உண்டு. பிஸ்னஸ் சார், பிஸ்னஸில் இந்த நேரத்தில் கோல்டன் டைம். நீங்கள் இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு எது பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். நாலாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தால் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வாய்ப்புகள் அதிகரிக்கும், நண்பர்கள் இருக்கும். நீங்கள் நினச்சா போய் பார்க்கலாம். சார் இவரை போய் பார்க்கணும்னு நினச்சா அவங்கள பார்க்க வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் போய் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற செவி கொடுத்து கேட்கக்கூடிய கால சூழ்நிலையாக இருப்பார்கள். இந்த அளவுக்கு நேரம் காலங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கும் என்று தான் சிறப்பான விஷயங்கள். அப்போ தொழில் சம்மந்தமாக எக்ஸ்பேன்ஷன் பண்ணுங்கள். புது தொழில் பண்ணலாம். ஒருத்தர் வேலையாக தொழிலான்னு ஜாதக ரீதியாக முடிவெடுக்கணும். ஜாதகத்தில் அவர் நின்ற வலிமைகள் என்ன, எது வலிமையாக இருக்குது, எந்த கிரகத்துக்கு சுப கிரகங்கள் பார்க்குது, எந்த கிரகத்துக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்க்கணுங்க. அப்போ தாங்க இப்போ நான் பத்துக்கு பதினொன்றாம் அதிபதி நல்லா இருந்தால் லாபம் வரும். ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால் வேலைக்கு போனாலும் நாங்களும். அப்போ சூட்சமங்கள்லாம் இருக்குது. பத்துக்கு பத்து, ஆறுக்கு ஆறு அந்த கான்செப்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தது. அப்போ இப்படி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அப்போ இப்போ ஓவராலாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட புது புது யுக்திகள் கையாளணும், இன் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது. சார் ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் இப்போ தான் க்யூர் ஆகிற மாதிரி மருத்துவ செலவு குறைஞ்சு பெரிய லெவலில் வருது. பொதுவாகவே இந்த ராசிக்கு சளி சம்மந்தப்பட்டது, கால் மூட்டு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனிக்கணும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. இப்போ அப்படி இருந்தால் பாருங்கள், ஒரு மருத்துவரையும் பாருங்கள், சரியாக இருந்தால் சொல்லுவோம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள்.